ராபர்ட், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். அதாவது இந்தூர், சூரத் இங்கெல்லாம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம். காங்கிரஸ் வேட்பாளர்கள் வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டது அல்லது அவங்களே திரும்ப வாபஸ் பெறுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இது காங்கிரஸ் வேட்பாளர்கள் மேல நாம குத்தம் சொல்லணுமா, அல்ல இது பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்தியது அப்படின்னு சொல்றதா?
இல்லை, முதல்ல என்னோட உரையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை மூலை முடுக்கென்றும் கொண்டு சென்ற திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கருத்தை ஆரம்பிக்கிறேன். நான் கர்நாடகாவில் இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரல் அன்னைக்கு பிஜேபி சார்ந்த ஒரு வேட்பாளர் காங்கிரஸ்ல இணைஞ்சார். அவர் பேர் கரடி சங்கண்ணா. அது குறித்து எந்த விவாதமும் பெருசாக ஊடகங்கள் எழவே இல்லை. ஆனால் இந்தூரில் நடந்த ஒரு சம்பவம், காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் பிஜேபியில் இணைஞ்சது மட்டும் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக ஊடகங்கள் மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ எப்படின்னா, இந்த ஊடகங்கள் எல்லாமே வந்து குறி குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் என்ன முயற்சிக்கிறாங்கன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து பலவீனமாக இருக்கிறது, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர்கள் வந்து பலவீனமாக இருக்கிறாங்க போன்ற தோற்றத்தை வந்து திட்டமிட்டு கட்டமைக்கிறாங்க. அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அதன் மூலமாக வட இந்தியாவில் வந்து காங்கிரஸ் பலவீனமாக இருப்பது காண் காண்பித்து வாக்குகளை பிஜேபி பக்கம் திருப்பி விட முடியுமான்ற ஒரு முயற்சி தான் இது. ஆனால் எங்களுக்கு நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, இது வந்து ஒரு தேர்தலில் நடக்கக்கூடிய ஒரு சர்வசாதாரண விஷயமாக தான் நாங்கள் பார்க்குறோம். உங்களுக்கு எல்லா தேர்தல்லையுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இங்கே சில பேர் தாவுவாங்க, இங்கேருந்து அங்கே சில பேர் தாவுவாங்க. இது ஒரு பெரிய இழப்பெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்கு ஒருபோதும் ஏற்படுத்த போகிறதில்லை. இன்றைக்கு வட இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிரான அலை வீசி கொண்டிருக்கிறது, நரேந்திர மோடிக்கு எதிரான அலை வீசி கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையில ஒரு வேட்பாளர் பிஜேபிக்கு போனதெல்லாம் எங்களுக்கு ஒரு இழப்பும் கிடையாது.
இல்ல, அவர் பாஜகவில் சேர்கிறார் அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி தேர்தலுக்கு தேர்தல் இந்த மாற்றங்களை எல்லா கட்சிகளும் சந்திக்கும். ஆனால் சூரத்துல என்ன நடந்துச்சுன்னா, வேட்பாளர் மனு நிராகரிக்கப்பட்ட கையோட அங்க தேர்தலே இல்லை, எல்லாரும் வாபஸ் பெறுகிறார்கள். பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றார்னு சான்றிதழே கொடுத்துட்டாங்க. அது இப்ப நீதிமன்றத்துக்கு போகுது. நோட்டா இருக்கும்போது எப்படி நீங்க தேர்தலை வைக்காம சான்றிதழ்கள் கொடுத்தீங்கன்னு பல கேள்விகள் அதுக்குள்ள சட்ட ரீதியா இருக்கு. அது இன்னொரு விஷயம். ஆனால் இதே மாதிரி தான் இந்தூர்லையும் நடக்குது. நீங்க ஒரு வேட்பாளரே வந்து மாறுறார் அப்படிங்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு அதுவும் கரெக்டா வேட்பு மனு எல்லாம் வந்து ஸ்க்ரூட்டினி எல்லாம் முடிகிற டைம்ல மாறும் பொழுது அந்த இடத்துல டெசிஷன் எடுக்கிறது தான் முதல் கேள்வி. இப்ப ஜெய்ராம் ரமேஷ் சொல்லக்கூடிய இந்தூர், சூரத்தெல்லாம் ஏற்கனவே அது பாஜகவோட கோட்டை, அங்க கூட உங்களுக்கு பயமான கேட்கிறார். அப்ப பாஜக கோட்டைனா காங்கிரஸ் விட்டு கொடுத்துருமா அப்படின்றதும் ஒரு கேள்வி இருக்குல்ல. இது அவங்களோட இடங்க, அவங்க தான் வரப்போறாங்க அப்படின்னு யோசிச்சிட முடியுமா?
இல்லை இல்லை, ஒரு காலமும் காங்கிரஸ் விட்டு கொடுக்கலாம் இல்லை. நீங்கள் கோட்டைன்னு சொல்றதெல்லாம் அப்படி அப்படி இந்த மாதிரி கருத்தும் கிடையாது. நீங்கள் கோட்டையாக இருக்கிற பல கோட்டைகளை தகர்த்திருக்கிறது காங்கிரஸ் கட்சி பல இந்த விடுதலை இந்தியாவில். ஆனால் நீங்கள் இந்தூர் நடந்த இஷ்யூ என்பது வேற, சூரத் இஷ்யூ வேற. இந்தூர்ல வேட்பாளர் அவராக முன்வந்து வேட்பாளரை பதவி அந்த இது வேட்பாளர் நாமினேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டு போய் பிஜேபியில் சேராரு.
ரிஜெக்ட் பண்ண, ஆமா போய் சேர்றாரு.
அது வந்து கையை மீறி போன விஷயம் அது.
ம்
ஆனால் சூரத்தில் அப்படி அல்ல, திட்டமிட்டு ஒரு விஷயம் நடத்தப்பட்டிருக்கிறது. அது வந்து எலெக்ஷன் கமிஷனுடைய ஆதரவு நடத்தப்பட்டிருக்கிறது. அப்படிதான் நாங்கள் பார்க்குறோம். மாற்று வேட்பாளர் கூட ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. கேட்டால் பல புரோட்டோகால்ஸ் அவர் ஃபுல்ஃபில் பண்ணாமல் இருக்கிறாரு, அதன் அடிப்படையில் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே எங்களுக்கு நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் உண்மையிலேயே நடுநிலையாக செயல்படுகிறதா, அல்லது பிஜேபியினுடைய தேர்தல் பிரிவாக செயல்படுகிறதா, அந்த மாதிரியான கோணத்தில் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா தொடர்ச்சியாக காங்கிரஸ் கட்சி எலெக்ஷன் கமிஷன் மேலே பல குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே வரோம் நாங்கள். உங்களுக்கு வந்து சண்டிகர் சம்பவத்திலிருந்து பல விஷயங்கள்ல வந்து ஒருதலை பட்சமாகவே செல்லப்படுகிறது இந்த தேர்தல் ஆணையம். அப்போ சூரத் என்பது ஒரு பெரிய உதாரணம், மக்கள் கண்கூடாக பார்த்த உதாரணம். அப்போ நாங்கள் இதை எப்படி பார்க்கறோம்னா, எங்களுக்கு இது பாசிட்டிவாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் பார்க்குறாங்கல்ல, பிஜேபி எவ்வளவு கீழ்த்தரமாக இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறது, எலெக்ஷன் கமிஷன் எப்படி செயல்படுகிறது அப்படின்றது எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்குது. மற்ற மாநிலத்தில் உள்ள மக்கள் எங்களுக்கு வாக்களிக்க போறாங்க, எங்களுக்கு இது பிளஸாக தான் மாற போகுது தவிர எங்களுக்கு இது ஒருபோதும் மைனஸ் ஆக போறதில்லை களத்தில் மக்கள் மத்தியில். அப்போ பிஜேபி தனக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லைன்ற ஒரு காரணத்தினால இந்த மாதிரியான வேலைகளை ஈடுபட்டு அதன் மூலமாக அவங்க வந்து எம்பிக்களை வாங்க முடியுமான்னு பார்க்குறாங்க. எங்கள் தலைவர் RahulGandhi பார்த்துருப்பீங்க, கர்நாடகாவில் வந்து சொம்பு எடுத்து காமிச்சார், இது பாரதிய சொம்பு கட்சின்னு காமிச்சார். அவர் வந்து உள்ள ஒண்ணுமே இல்லை, பத்து ஆண்டுகள் ஆட்சியில சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
பிரதமர் மோடி இன்னொரு பரப்புரையில சொல்கிறார், விவசாயிகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு என்ன நடந்தது, அவர் சரத்பவாரை மீன் பண்ணி இன்டைரக்டா பேசுகிறார். மகாராஷ்டிராவை சேர்ந்தவர், வேளாண் துறை அமைச்சராக இருந்தார், அப்போது எவ்வளவு கஷ்டம் விவசாயிகள் பட்டார்கள் அப்படின்னு இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு யூபிஏ கவர்மெண்ட்டை சுட்டி காண்பித்து பேசுகிறார் பிரதமர்.
ம் இல்லை, உங்களுக்கு யூபி அரசாங்கத்துல உங்களுக்கு இன்றைக்கு நடக்கின்ற மாதிரியான விவசாய சட்டங்கள் எதுவும் நாங்கள் கொண்டு வரல. இந்தியாவில் உள்ள பெரும்பான்மை விவசாயிகள் ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடலை, குறைந்தபட்ச ஆதரவு விலை தருவோம்னு நாங்கள் விவசாயிகளை ஏமாத்தலை. ஆனால் பிஜேபி ஆட்சியில் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எப் என்ன புள்ளியில் அவங்க யூபி, அதாவது சென்ற காங்கிரஸ் அரசாங்கத்தோட என்டிஏ அரசாங்கத்தை கம்பேர் பண்றாங்கன்னே முதல்ல புரியல, சரிங்களா? அப்போ இது முழுக்க முழுக்க வந்து வெறும் அரசியல் காரணத்துக்காக காழ்ப்புணர்ச்சி அடிப்படையில் மகாராஷ்டிரால வந்து இந்த காங்கிரஸ் கூட்டணியை டைல்யூட் பண்ணிட முடியாதா? சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், காங்கிரஸ் கூட்டணி வலுவாக உள்ளது மகாராஷ்டிரால. அங்கு அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸும் சரி, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவும் சரி, ரெண்டு பேரும் டூப்ளிகேட், ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் தான் இவங்க. அப்போ ஒரிஜினல் டைல்யூட் பண்றதுக்கு, ஒரிஜினல் பலவீனப்படுத்துவதற்கு இந்த மாதிரியான கருத்துக்களை பேசுறாரு திரு நரேந்திர மோடி அவர்கள். அப்படித்தான் நான் பார்க்கறேன்.
இல்ல, இன்னொரு பக்கம் ஒரு கேள்வி இருக்குல்ல, அவர் சொல்றது மாதிரி ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர்கள் வந்து இந்தியா கூட்டணி தேர்வு செய்ய போகுது, நீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி வந்து ஒரு சிறத்தன்மையான ஒரு ஆட்சியும் ஒரு திட்டங்களும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வியை பிரதமர் வைக்கிறார். அதற்கு என்ன பதில் இந்தியா கூட்டணி தரப்பில் இருந்து?
ஜனவரி மாசம் தொடக்கத்துல நானூறு சீட்டுன்னு சொன்னாங்க. பிப்ரவரி பிப்ரவரி மாசம் இறுதியில முன்னூத்தி எழுபதுன்னாங்க. மார்ச் மாசத்துல நாங்க பெரும்பான்மை வருவோம்னாங்க. அதுக்கப்புறம் ஏப்ரல்ல என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்னாங்க. இப்போ வரைக்கும் அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியா மே மாசம் தொடக்கத்துல என்ன பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றா அஞ்சு பிரதமர் வருவாங்கன்ட்டாங்க. அப்போ அவங்க கன்க்ளூஷன் கொடுத்துட்டாங்க, இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகிறது என்கிற கன்க்ளூஷனை அவங்களே ஒப்புக்கொண்டுட்டாங்க. இது கன்ஃபர்மேஷன், இது இது கன்க்ளூஷன். இது அது மாதிரி தான் பிரதமர் சொல்றாருல, இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் இது நடக்கும் அப்படின்னு ராஜஸ்தான்ல பேசினார்ல. அப்போ வெற்றி பெற போகிறது என்கிற மன ஓட்டம் அவங்களுக்குள்ள வந்துருச்சு. அந்த தோல்வி பயத்தினுடைய வெளிப்பாடு தான் பல ஊர்களை போய் தவறா பேசிட்டு இருக்கிறது. இப்போ நாங்க என்ன கேட்கிறோம்னா, காஷ்மீர்ல ஏன் பிஜேபி வேட்பாளரை போடவே இல்லை? காஷ்மீர்ல மூன்று பாராளுமன்ற தொகுதி இருக்கு. நீங்க தான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிட்டீங்களே, அங்கதான் வந்து அமைதி நிலவிருச்சு, தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டீங்க நீங்க தான், வளர்ச்சி முன்னேற்றம் நடந்துருச்சு, அங்கதான் வேட்பாளர் போட வேண்டியதானே தைரியமா இருந்தா. அப்போ லடாக்லயும் சரி, அனந்த்பூர்லயும் சரி, பாராமுல்லாலையும் சரி உங்களுக்கு வேட்பாளர் போட முடியாம தான் இருக்கீங்க நீங்க. அப்போ அது உங்களுடைய இன்எஃபிஷியன்சி காமிக்குது உங்களுடைய நிச்சயமா.
அது அப்படித்தான் பார்க்கணுமா என்ன?
அப்போ நீங்க அதாவது ஒரு ரெஃபரண்டம் தேவையில்லை, நான் பண்ணது சரியா தவறான்றதுக்கு சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கு பிஜேபிக்கு ஒரு ரெஃபரண்டம் தேவையில்ல. குறைஞ்சபட்சம் அதை பண்ணிக்கலாம்ல காஷ்மீர்ல அவங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிறதுக்கு அந்த தைரியம் இருக்கா? அப்போ மற்ற பகுதிகளில் வந்துட்டு ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிறது சரி அப்படி இப்படின்னு பில்டப் பண்றவங்க அங்க போய் நின்று உங்க பலத்தை நீங்க ப்ரூவ் பண்ணுமா இல்லையா? அதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களை வேட்பாளர் போடவே இல்லை நீங்க. மணிப்பூர், மேகாலயா போன்ற மாநிலங்களை, நாகாலாந்துல வேட்பாளரே போடல நீங்க. அங்க இருக்கிற மாநில கட்சிக்கு ஆதரவு தருவீங்க நீங்க தரீங்க நீங்க கூட்டணி கூட போடல நீங்க. அங்க கூட்டணியில ஆதரவு கொடுக்குறாங்க. அப்போ இது எல்லாமே அவங்களுடைய பலவீனத்தை காமிக்குது. அப்போ அந்த பலவீனத்தை சரி செய்யறதுக்கு தான் சூரத் மாதிரியான இடங்கள்ல அவங்க அந்த மாதிரியான விஷயங்களை டீல் பண்ணி அதை பேலன்ஸ் பண்றாங்க. அப்போ இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிரான ஒரு அலை வீசுது என்பதுல யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இங்க இல்லை.
இல்ல, அவங்க நீங்க தான் வெற்றி பெற போறீங்க அப்படின்னு பிரதமர் ஒரு கன்க்ளூஷனே கொடுக்குறாரு, நீ கொடுத்துட்டாரு அப்படின்னு அதை பார்க்கணுமா? இல்ல இன்னொரு பரப்புரையில அவர் பேசுகிறாரு இல்லையா, காங்கிரஸ்க்கு போடுற வாக்குகள் வேஸ்ட் தான் அப்படின்னு பேசுறாரு இன்னைக்கு. அப்ப அதை எப்படி எடுத்துக்கொள்றதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அதுதான் நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வளர்ச்சி முன்னேற்றம்னு பேசுனாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உள்நாட்டு பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கைகள்ல இந்தியா நாங்க வந்தாதான் பாதுகாப்பேன்னு சொன்னாரு. சௌக்கிதார்லாம் சொன்னார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து முழுக்க முழுக்க சரண்டர் ஆயிட்டார். காங்கிரஸ் கட்சி வந்தா என்ன செய்யுன்ற மாதிரி பேசுறாரு. எங்க தலைவர் ராகுல் காந்தி தெளிவா சொன்னார் போன மீட்டிங்ல, அடுத்து அழ போறார் மோடின்ட்டார். இப்ப அடுத்து அந்த டிராமா தான் காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்தது ஒரு ஒரு மேடைகளே வெளிப்படையாக அழ போகிறார். எமோஷனலா அடுத்து வந்து என்ன செய்ய முடியும்னு பண்ண போறாங்க. இது எல்லாமே அவங்களுடைய பலவீனத்தை தான் காமிக்குது. அப்படிதான் நாங்க பாக்குறோங்க. அப்ப அஞ்சு ஆண்டு ஐந்து ஆண்டுகள்ல பத்து ஆண்டுகள்ல உங்களுக்கு சொல்றதுக்குன்னு எதுவுமே இல்லைங்க. அண்ட் ரெண்டாவது உங்களுக்கு இந்தியா கூட்டணியை பார்த்தா உங்களுக்கு முதல்ல இருந்து பயம் இருக்குதான் செய்யுது. என்னதான் அவங்க பயம் இல்லாத மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. குறிப்பாக ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தலைவர்களே கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல பாத்தீங்கன்னா
அவங்க வந்து இத்தனை தலைவர்கள் இருக்கிறதே உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது தானே உங்கள் மேல வைக்கிற வாதம்.
இல்லை, எங்க எங்க பலமே அதுதான்.
அதனாலதான் ஐந்து பிரதமர்கள் உங்களுக்குள்ள அடிச்சுப்பீங்க அப்படிங்கிற பிம்பத்தை அவங்க உருவாக்குறதற்கான காரணம் அதுதானே. அது சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட முடியாது, அதற்கு எல்லா சாத்தியமும் இருக்கு இந்தியா கூட்டணிக்குள்ள.
இல்லை நான் இல்லை நாங்க எப்படி பார்க்குறோம், இல்லை அப்படி இல்லை, அந்த மாதிரியான சூழ்நிலை இன்னைக்கு இல்லைன்ற. உங்களுக்கு எழுபத்தி ஏழுல உருவான ஜனதா கட்சி மாதிரியான கூட்டணிக்கு இல்லை, இன்னைக்கு ஒரு முதிர்ச்சியான கூட்டணியாக இந்தியா கூட்டணி இருக்கு. இப்போ நாங்க எப்படி பார்க்குறோம்னா அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை நாங்க பாசிட்டிவா பார்க்குறோம். இவங்க சொல்லக்கூடிய பல மாநில கட்சியை சார்ந்தவங்க பிரதமர் ஆவாங்கன்னா அது மாநில உரிமைகளுக்கு காங்கிரஸ் முக்கியத்துவம் அளிக்குது என்ற பொருள். அப்படி நாங்க பார்க்குறோம். நீங்க அதை கேள்வி பண்றீங்கல்ல, பல வெஸ்ட் பெங்காலோ தமிழ்நாடோ உத்தரப்பிரதேச பீகார்ல இருந்தோ ஒரு பிரதமர் பிரதமராக ஒருவர் வருவார் அப்படின்னா அது இந்தியாவுக்கு தான் பலம் சேர்க்கும். அது இந்தியாவோட கூட்டத்துக்கு பலம் பலம் சேர்க்க போகிறது. அது ஏன் உங்களுக்கு பிரச்சனை? அப்போ நீங்க வந்து இந்தியா வந்து ஒரு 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 ஹோமோஜீனியஸா ஒற்றைத்தன்மை ஆட்சியோட நீங்க இந்தியாவை பாக்குறீங்க, நாங்க அதை பார்க்கலன்றது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். எங்களுக்கு
ஏதோ ஒரு புள்ளியில ஆனா மோடி வர்சஸ் ராகுல்னு பரப்புரை வந்து வந்து நின்னுருச்சு. இப்ப ஒரு பக்கம் மோடி பேசுகிறார், அதற்கான பதிலடியாக ராகுல் இன்னொரு பக்கம் பேசுகிறார். ராகுலை மென்ஷன் பண்ணி தான் இளவரசர் இளவரசர்னு சுட்டி காண்பித்து தான் மோடியும் பேசுகிறார். அப்ப இந்தியா கூட்டணி அப்படியான ஒரு முடிவை பிரதமர் வேட்பாளர் ஏகமனதால ராகுலை இதுவரைக்கும் சொல்லல. ஆனால் பரப்புரையுடைய பிம்பம் இன்றைக்கு மோடி வர்சஸ் ராகுல்னு நிக்குது. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்?
இல்லை, அப்படிதான் ட்ரெண்ட் செட் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணும் பொழுது மோடிக்கு மாற்று யாருன்றதை ஊடகங்கள் மக்கள் மனசுல தலைவர் ராகுல் காந்தி தான் மாற்றுங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை எழுகிறது. நாங்கள் அதை காங்கிரஸ் கட்சி தொண்டர்களும் ஒத்துப்பாங்க, நாங்கள் மறுக்கிறதுக்குலாம் எதுவும் இல்லை. ஆனா யதார்த்தத்துல கூட்டணி அப்படி உருவாக்கப்படலை. கூட்டணி என்பது ஒரு ஜனநாயக ரீதியில நாளைக்கு வெற்றி பெற்ற பிறகு யார் பிரதமராக வர வேண்டும் என்பது எம்பிக்கள் முடிவு பண்ணுவாங்க. அதான் கான்ஸ்டியூஷனுடைய புரோட்டோகால் அதுதான் சொல்லுது. உங்களுக்கு அரசியல் சாசனத்துல எங்கேயுமே வந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்னு ஒரு போஸ்டே கிடையாது. அப்ப பிஜேபி கோவால ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நரேந்திர மோடியை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அறிவிச்சது சட்டத்துக்கு எதிரான ஒரு விஷயம். அது சட்டத்துக்கு எதிரான நடவடிக்கை, அது it's anti constitutional அது. ஆனா நாங்க அதை பண்ணல. நாங்க வந்து சட்டத்தினுடைய புரோட்டோகால் என்னவோ எம்பிக்களை தேர்ந்தெடுப்போம், அவங்க நாடாளுமன்றத்துக்கு போயிட்டு அங்க ஸ்பீக்கர் நடத்துகின்ற தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமராக வருவாங்க. அப்போ இதுதான் வந்து இங்க எங்களுக்கு எங்களுடைய நடைமுறையாக இருக்கிறது. அதை நாங்கள் மதிக்கிறோம், நாங்கள் அதை ஃபாலோ பண்றோம்.
அப்ப இது பரப்புரைக்கு அவர் வைக்கிறாரு வாதம், அதற்கான இன்னொரு வாதம், அப்படிதான் இது கிரவுண்ட் செட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கறீங்களா?
ஆமாம்,
ஏன்னா ராகுல் சொன்னதை வைத்து காங்கிரஸ் கட்சியுடைய நீங்க குறிப்பிட்ட அந்த தேர்தல் வாக்குறுதியை மீன் பண்ணி தான் பிரதமர் ஒரு கேள்வியை கேட்கிறார். மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று ராகுல் காந்தி எழுத்துப்பூர்வமாக உத்தரவாதம் தருவாரா, அதற்கு அந்த சவாலை ஏற்கிறாரான்னு கேட்கிறார்.
இல்லை, இதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பல மாநிலங்கள்ல சிறுபான்மை சமூகத்தினர் ஓபிசி இடஒதுக்கீடுக்குள்ள தான் வராங்க, சரிங்களா? அப்போ இந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம சிறுபான்மையினருக்கு தனி எப்படி கொடுக்க முடியும் ரிசர்வேஷன் உங்களுக்கு? அவங்களுக்கு இடஒதுக்கீடு என்பது உங்களுக்கு கம்யூனிட்டி பேஸ்ட் தான் கொடுக்க முடியும், சமூகத்துக்கு தான் இடஒதுக்கீடு இருக்க முடியுமே தவிர உங்களுக்கு மதத்துக்கு கொடுக்கவே முடியாதுங்கிற புரிதல் கூட இல்லை பாருங்க அவங்களுக்கு. நீங்க தான் வந்து இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தீங்க, அதுதான் சட்டத்துக்கு எதிரானது. அப்போ நாங்க அப்படி எங்கேயுமே நாங்கள் சொல்லலை நாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அவங்களுடைய அறியாமைன்னு சொல்லலாம், இல்லைன்னா வேணும்னே மக்கள் மன மக்களுக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும், அதன் மூலமாக வாக்குகளை பிரிக்கணும், சமுதாயத்தை பிரிக்கணுன்ற மாதிரியான போக்காவை நான் பார்க்கறது. நான்
ராகுல் அமேதி, பிரியங்கா காந்தி ரேபரேலி மீண்டும் வந்து இந்த போட்டிக்கான தேர்வு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது. அறிவிப்பீங்களா அறிவிப்பீங்களா, நிற்க வேண்டியதானேன்னு சேலஞ்ச் பண்ணதுனால நிற்கப்பட்டதா, இல்ல தீர்மானமா ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவா?
இல்லை, இதே இதே தொலைக்காட்சியில் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நீங்கள் கூப்பிட்டு பேசும்போது நான் ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, லிஸ்ட்ல வரக்கூட செய்யலாம்னு சொன்னீங்க, வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்க.
லிஸ்ட்டில் வரல, அனௌன்ஸ் பண்ணல, பட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்திருக்கிறது.
அதனாலதான் நான் ரெண்டாவது கேள்வியும் சேர்த்து கேட்டுட்டேன்.
இல்லை, இது பயத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை சேலஞ்ச் பண்ணணும்லாம் அறிவிக்கல, முதல்ல இருந்த பிளான் இது. தலைவர் ராகுல் காந்தி அமேத்தியில் போட்டியிடுவார், ஏன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய பாரம்பரிய பார்லமென்ற தொகுதி அது. இப்போ ரேபரேலியில் எப்பவுமே அன்னை சோனியா காந்தி தான் கண்டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த முறை அவங்க உடல் உடனே சரியாத காரணத்தினால பிரியங்கா காந்தியை அங்கே கண்டெஸ்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாமே ஒரு அந்த காங்கிரசினுடைய அந்த பலத்தை நிரூபிக்க போகுதான் அர்த்தம் உங்களுக்கு. ரெண்டாவது,
அமேதியில் இப்போது ராகுலை அறிவித்த உடனேயே ஐந்து ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல ஸ்மிருதி இரானி வெற்றி பெற போகிறார் அப்படின்னு சொல்றாங்களே.
இல்லை பார்ப்போமே, இங்கே கல ஜூன் நாலாம் தேதி எல்லாம் தெரிஞ்சிட போகுது உங்களுக்கு. ஸ்மிருதி இரானி பத்து வருஷம் என்ன பண்ணாங்கன்றது தெரியும்ல. அதற்கு முன்னாடி தொகுதி எப்படி இருந்தது? இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஆர் உத்தர உத்தரப்பிரதேசத்திலே அதிகமான ஜிஆர் இருக்கிற கான்ஸ்டுவன்சி உங்களுக்கு வந்து அமேதி தொகுதி தான். உங்களுக்கு சுகாதாரத்தில் சானிடேஷனில் நம்பர் ஒன் இருக்கிற தொகுதி அமேதி தான். புரா ப்ராஜெக்ட், அப்துல் கலாமுடைய புரா ப்ராஜெக்டை தெளிவாக அமல்படுத்திய ஒரு தொகுதி அமேதி தொகுதி. அப்போ எல்லாத்துலேயுமே உத்தரப்பிரதேசத்துக்குள்ள ஒரு சிறந்த தொகுதியாக மாடல் கான்ஸ்டுவன்சியாக அவார்டு வாங்கின தொகுதி அமேதி தொகுதி. அப்போ இது தலைவர் ராகுல் காந்தி நடத்தி காட்டினார். ஆனால் பத்து வருஷம் என்ன நிலைமைன்றதை மக்கள் புரிஞ்சிருப்பாங்க. அப்போ நிச்சயமாக அமேதியில் தலைவர் ராகுல் காந்தி வெற்றி பெற போகிறார்.
கருத்து.
இல்லை, இயல்பான ஒரு கருத்து தான் அது. எழுபது சதவீத மக்கள் வந்து பாஜக வந்து பதற்றத்தில் இருக்கிறாங்க, நெருக்கடியில் இருக்காங்கன்றதை பதிவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல கொடுத்த கேரண்டிக்கே வாரண்டி முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது. அப்போ அது இல்லாமல் புதுசாக மோடிக்கு கேரண்டின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ களத்தில் போகும்போது மக்கள் கேட்பாங்களே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு. அப்போ அது ஒரு பதற்றம் அடைகிறாங்க. அந்த பதற்றத்தினுடைய விளைவு தான் அவங்க வந்து மதவாத கருத்துக்களை நோக்கி மக்களை வந்து திசை திருப்ப பார்க்கறது மாதிரியான விஷயங்களை நாங்கள் பார்க்குறோம். அதனால் காங்கிரஸ் கட்சி இழப்பதற்கு எதுவும் இல்லை. காங்கிரஸ் கட்சி வந்து உங்களுக்கு அதில் பாதாள வரைக்கும் போய் நாங்கள் பார்த்துட்டோம். இதற்கு மேலே எங்களுக்கு வந்து வெற்றி தான் அடுத்தது. ஆனால் BJP இழக்கிறதுக்கு நிறைய இருக்குன்றதை அவங்க மறந்துடக்கூடாது.